Tube Tamil வணக்கம். அமெரிக்கா ரஷ்யா நல்லுறவு என்பது உடனடியாக நீங்கள் நினைப்பதை போல பழத்தை பழுத்து கையில் தந்துவிடும் என்று கருத வேண்டாம் என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா ரஷ்யா இடையேயான நல்லுறவை முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அடியோடு குலைத்து வைத்து விட்டார். இதை டொனால்ட் ட்ரம்ப் காலத்தில் மறுபடியும் சீர் செய்ய முடியாத அளவிற்கு இது சட்ட ரீதியாகவும் வேறு வகைகளிலும் பலத்த சிக்கலுடையதாக இருக்கின்றது. எனவே இந்த நல்லுறவினால் நன்மை வர வேண்டுமாக இருந்தால் அது உடனடியாக வராது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தீர்வு விரைவில் வரும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விரைவில் ஓர் அமைதி வரும் என்று கூறிவிட்டு சென்றதன் பின்னதாக டிமிட்ரி பெஸ்கோவினுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. எனவே கடைசியாக சென்ற அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவினர் நடத்திய பேச்சுக்களில் பலத்த முறிவு ஏற்பட்டிருக்க வேண்டும் என்பதன் பிரதிபலிப்பாக இது இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக உக்ரைன் மீது ரஷ்யா கடும் தாக்குதல் சிவிலியன்கள் இருக்கின்ற பகுதியில் தாக்கி இருக்கின்றது. இது சுமி வட்டகை என்று கூறப்படுகின்றது. இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் வாழ்ந்த இடம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாக்குதலில் நாற்பது பேர் மரணமடைந்து எண்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் தான் ரஷ்யா இக்கருத்தை கூறியிருக்கின்றது. எனவே ரஷ்யா விரும்பாத ஒரு சம்பவம் நடைபெற்றுவிட்டது. உக்ரைன் ரஷ்யாவிடம் இருந்து கைப்பற்றிய குர்ஸ்க் பகுதியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பகுதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பகுதியில் ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் கடந்த சில தினங்களில் முப்பது வீதம் அதிகரித்திருக்கின்றது. பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இந்த தாக்குதல் ரஷ்யாவின் சமாதானத்தின் மீதான நம்பிக்கையின் வீழ்ச்சியாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறான நெருக்கடிகள் அதிகரித்து செல்லும் நிலையில் அமெரிக்காவிற்கு செல்லும் டேனிஸ் பயணிகள் சென்ற ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பிட்டால் இந்த ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது வீதம் வீழ்ச்சி கண்டிருக்கின்றார்கள் என்றும் வெறும் பதினையாயிரத்தி எழுநூற்றி முப்பது பேர் மட்டுமே அமெரிக்கா சென்றிருக்கின்றார்கள் உல்லாச பயணிகளாக என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்காவிற்கு செல்லும் உல்லாச பயணிகள் தொகை சென்ற ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த ஆண்டின் மார்ச் மாதத்தில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் சென்றிருக்கின்றார்கள். இது பத்து தசம் ஆறு வீதம் குறைவாகும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய மருத்துவ பரிசோதனை முடிந்து அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. எழுபத்தி எட்டு வயதுடைய டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தை நடத்துவதற்கு உரிய உறுதியான உடல் நலத்துடன் தான் இருக்கின்றார் என்று அந்த மருத்துவ அறிக்கை கூறுகின்றது. Walter Reed Army Hospital Washington டிசியில் இந்த பரிசோதனை நடைபெற்றிருக்கின்றது. அரசுக்கு தலைமை தாங்கும் ஒருவருடைய உடல் நிலையின் உறுதிப்பாடு மிகவும் முக்கியமாகும். இதயம், ஈரல், சுவாசப்பை, கண்கள், காதுகள் போன்றவை பரிசோதனை செய்யப்பட்டன. இவருக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது துப்பாக்கி சூடு நடைபெற்று வலது காதின் ஓரமாக தாக்குதல் ஏற்பட்டதனால் காது சரியாக கேட்கின்றதா என்ற பரிசோதனையில் அவருக்கு செவிப்புலன் இழக்கவில்லை என்றும் தெளிவாகவே கேட்பதாகவும் கூறுகின்றார்கள். மேலும் இவருக்கு மென்டல் பிரச்சனை இருக்கின்றது என்று பலர் கூறி வந்தார்கள். அப்படியான பிரச்சனைகள் அவருக்கு இல்லை என்றும் முப்பது பரிசோதனைகளில் முப்பதும் சிறப்பாகவே இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது அந்த அறிக்கை. ஆனால் அறிக்கையினுடைய கீழ்ப்பகுதியில் இவர் இதய சுகயினத்திற்கு மாத்திரை எடுக்கின்றார். இரண்டாவது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருப்பதனால் மாத்திரை எடுக்கின்றார். தோல் கடி இருப்பதனால் கிரீம் பூசுகின்றார். அனைத்து நோய் தடுப்பூசிகளும் இவருக்கு போடப்பட்டிருக்கின்றன என்றும் குறிப்புரை தெரிவிக்கின்றது. அமெரிக்க அதிபர் கோல்ஃப் விளையாடியதன் பின்னதாக மதுபானம் எடுக்கின்றார் என்பதும் சிகரெட் புகைக்கின்றார் என்பதும் முக்கியமான விடயம் என்றும் கோடிடப்பட்டிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபருக்கு தேக பயிற்சியில் நாட்டம் கிடையாது. சாப்பிடுகின்ற பொழுதும் கொழுப்பு கூடிய எருமை இறைச்சி, ஃபாஸ்ட் ஃபுட் என்பன அவருக்கு மிக விருப்பம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சூடான் நாட்டில் நடைபெற்ற சண்டையில் கடந்த இரண்டு தினங்களில் ஐம்பத்தி ஆறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். பதினான்கு பேரை காணவில்லை. அந்த நகர வைத்தியசாலை தலைமை வைத்திய அதிகாரியும் கொல்லப்பட்டிருக்கின்றார். சூடான் ஐம்பது மில்லியன் மக்களை கொண்ட நாடாகும். இப்பொழுது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உள்நாட்டு போரில் மக்கள் பட்டினி சாவின் விளிம்பில் செல்லக்கூடிய அளவிற்கு சென்றிருக்கின்றது. சுகயினம், குடிநீர் இல்லை என்பது பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய வர்த்தக வரி போர் காரணமாக பாதிக்கப்பட்ட பிரித்தானிய தொழிற்சாலைகளில் எண்பத்தி ஒன்பது உற்பத்தி பிரிவுகளுக்கு அரசு மானியம் வழங்க இருப்பதாக பிரிட்டன் அரசு அறிவித்திருக்கின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இது இடம்பெறும் என்றும் த டெலிகிராப் எழுதியிருக்கின்றது. நிறுவனங்கள் உற்பத்திக்காக இறக்கும் பொருட்களுக்கு முழுமையான வரி விலக்கு அளிப்பதற்கு யோசிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனியினுடைய புதிய ஃபோபுண்ட் சான்சலராக வர இருக்கின்ற ஃபிரெட்ரிச் மேர்ஸ் ஜெர்மன் வர்த்தக ஏட்டுக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற வரி பிரச்சனையானது எதிர்காலத்தில் வர இருந்த பெரும் பொருளாதார மந்தத்தை மிக விரைவாக அழைத்து வந்துவிட்டது என்றும் இந்த வர்த்தக போரினுடைய தவறான பாதை இதுவென்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். ஆகாயத்தில் சென்ற வேதாளத்தை ஏணி வைத்து கீழே இறக்கியது போன்ற வேலையை டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் செய்துவிட்டது என்பது அவருடைய குற்றச்சாட்டாகும். ஜெர்மனி அமெரிக்கா இடையே இனி தடையற்ற வர்த்தகத்தை செய்ய வேண்டும், இரு நாடுகளும் வரியை விதிக்காமல் பொருட்களை ஏற்றி இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் அதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக அமையும் என்றும் இல்லையேல் பெரும் பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும் என்றும் கூறியிருக்கின்றார். இவர் வெற்றி பெற்றாலும் கூட இன்னமும் பதவியேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்கள் சிறுநீர் கழிக்கும் இடங்களில் சிறுநீர் தெறிப்பதனால் பல மில்லியன் லிட்டர் அளவிலான சிறுநீர் வெளியில் காணப்படுவதனால் கழிவறைகளை சுத்தம் செய்வது பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அமெரிக்கா முழுவதும் செய்யப்பட்ட ஆய்வில் அன்றாடம் ஒரு மில்லியன் லிட்டர் அளவிலான சிறுநீர் வெளியே தெறிப்பதாகவும் கூறப்படுகின்றது. நூறு வருடங்களாக தீர்க்க முடியாத இந்த பிரச்சனையை தீர்ப்பது எப்படி? அமெரிக்காவினுடைய யூனிவர்சிட்டி ஆஃப் வாட்டர்லூ ஒரு புது வகையான டிசைனை அறிமுகம் செய்திருக்கின்றது. சுமார் நாற்பத்தி ஐந்து பாகை அளவில் புதிய டிசைன் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வரையப்பட்ட சிறுநீர் தாங்கிகளினுடைய நிலை தோல்வியடைந்துவிட்ட நிலையில் அமெரிக்காவில் இருக்கின்ற ஐம்பத்தி ஆறு மில்லியன் பொது கழிவறைகளிலும் இருக்கின்ற இந்த சிறுநீர் கழிவு ஏந்திகளை மாற்ற முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். கொமு ஹோப்பியா என்ற புதிய வரைவு, நவுட்ரிலூஸ் என்கின்ற இன்னொரு வரைவும் எதிர்காலத்தில் சிறப்பாக அமையும் என்று கருதுகின்றார்கள். ஆனால் சிறுநீர் கழிப்பதற்கு அவசரமாக ஓடி வருவோர் நிலை தடுமாறுகின்ற பொழுது இத்தகைய இடங்கள் பழுதடைகின்றன என்பதனால் எத்தகைய டிசைன் வந்தாலும் அதைவிட பெரிய டிசைனாக இது இருக்கத்தான் போகின்றது என்பது அந்த செய்தி தரும் இன்னொரு தகவலாகவும் இருக்கின்றது. பாலஸ்தீனத்தின் சுயாட்சிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று தசம் ஆறு பில்லியன் யூரோக்களை ஒதுக்கியிருக்கின்றது. அடுத்து வரும் மூன்று ஆண்டு கால பகுதிக்கு இப்பணம் பயன்படும் என்றும் ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் பகுதி பிரிவு தெரிவிக்கின்றது. பாலஸ்தீனம் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய சிறப்பு கூட்டம் நடைபெற்றது லக்சம்பர்கில் நேற்று திங்கட்கிழமை. அத்தருணம் பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை பிரதமர் முகமது முஸ்தாபாவுடன் பேச்சுக்களை நடத்தியது ஐரோப்பிய ஒன்றியம். பாலஸ்தீனம் மேற்கு கரை பிரிவு காசாவை பொறுப்பேற்க வேண்டும் என்பது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முன்னைய கருத்தாக இருந்தது. இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக ஐம்பதாயிரம் பேர் வரை பாலஸ்தீனர்கள் மரணமடைந்து விட்டார்கள். அங்கிருக்கும் கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து தகர்ந்து விட்டன. இவற்றை மீட்க வேண்டிய பொறுப்பும் கட்டி கொடுக்க வேண்டிய கடமையும் இஸ்ரேலுக்கு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீனத்தில் சீர்திருத்தங்கள் மட்டுமல்ல, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பாலஸ்தீனம் தொடர்ந்து நட்பாக இருக்கக்கூடிய வகையில் ஆவண செய்ய வேண்டும் என்று அத்தருணம் மேற்கு கரை பிரதமர் முகமது முஸ்தாபா குறிப்பிட்டார். உக்ரைனுக்கு அவசர அவசரமாக ஆர்ட்டிலரி குண்டுகளை அனுப்ப வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் காயா கலாஸ் தெரிவித்தார். உக்ரைனில் உள்ள சிவிலியன்கள் இழப்பை தடுப்பதற்கு இது மிக அவசியம் என்றும், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இருபத்தி ஏழு நாடுகளில் இருபத்தி ஆறு நாடுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு மில்லியன் கிரனைட்டுகளை உக்ரைனுக்கு வழங்க இருப்பதாக உடன்பட்டிருந்தன. இது இன்னமும் வழங்கப்படவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். உக்ரைனுக்கு வழங்கப்பட வேண்டிய உதவிகளில் மூன்றில் இரண்டு பங்கு உதவியை ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கும் என்று கூறியிருந்தது. அதை நிறைவேற்ற முயற்சி எடுக்கின்றோம் என்றும் தெரிவித்தார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.